வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. எனக்கு கொடுக்கப்பட்ட 3 நிமிடங்கள், அதில் 1 நிமிடம் இன்ட்ரோடக்ஷனுக்காக எடுத்துக்கிறேன், 2 நிமிடம் அனுபவ உரை கொடுப்பதற்கு. என் பெயர் ஆர் நித்யநிஷா, இயன்முறை மருத்துவராக டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் ஆராய்ச்சி நிறுவனத்தில் துணை பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். ஜஸ்ட் வந்து முதலில் ஒரு குறளில் ஆரம்பிக்கிறேன். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லதோ ஊதியம் இல்லை உயிர்க்கு. இந்த குறளோட மீனிங் என்ன அப்படின்னா, ஒரு அப்ரிசியேஷன். ஏதாவது ஒரு சின்ன உயிரினமாக இருந்தாலும் அதன் அப்ரிசியேஷன் நீடட். இப்போது ஐந்தறிவு படைத்த அனிமல்ஸாக இருந்தாலும் ஆறறிவு படைத்த ஹியூமன்ஸாக இருந்தாலுமே அப்ரிஷியேட் பண்ணி பாருங்க, இன்னும் நல்லாவே அவங்க வளருவாங்க. So appreciation is very important for all the people. இந்த அனுபவ உரையில் முதல்ல நான் அப்ரிசியேஷனை தான் சொல்ல விரும்புகிறேன். So starting from registration committee, என்ட்ரன்ஸில் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருப்போம். MSc Yoga for Human Excellence இந்த கோர்ஸ் படித்து பிசிபி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்போம். அங்கேருந்து பேட்டரி கார் வந்து உங்களுக்கு அக்காமடேஷனுக்கு இறக்கியிருப்பாங்க. ஸோ எல்லா ஊழியர்களுமே ஃப்ரம் ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து ஹவுஸ் கீப்பிங்லேருந்து நம்ம உணவு கூடத்தில் அலுவலக ஊழியர்கள், அப்புறம் ஏவி எய்டு, ஆடியோ விஷுவல் எய்ட்ஸ், இங்கே பிபிடியிலேருந்து எல்லாமே ப்ராப்பராக டைமிங்காக பஞ்சுவலாக போட்ட அந்த ஊழியர்களுக்கும், ஸோ எல்லா ஊழியர்களும் ஆழியார் அறிவு திருக்கோயிலில் இருக்க எல்லா ஊழியர்களும் அனைத்து பேராசிரியர்களும் என் முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம லாஸ்ட்ல தான் எல்லாரும் வாழ்க வளமுடன் சொல்றோம். பட் இந்த குறளுக்கேற்ப முதல்லயே வந்து நம்மளுக்கு இந்த 2 நாள் எம்எஸ்சி யோகால நம்மளோட 2 வருட படிப்புல இருக்க அந்த புக்கில் இருக்க மொத்த விஷயத்தையும் A to Z இந்த 2 நாள்ல கவர் பண்ண நம்ம சிறப்பு மிக்க பேராசிரியர் அவர்கள் வாழ்க வளமுடன். இங்க ஆழியார் அறிவு திருக்கோயிலில் இருக்க அனைத்து ஊழியர்களும் வாழ்க வளமுடன். ஸோ ஒரு cleanliness is next to godliness சொல்லுவாங்க. Each and every area in the Arivuthirukoil பார்த்தீங்கன்னா temple of consciousness is very clean. It's next to godliness it seems. Yes, so பார்த்துக்கங்க. ஏன்னா வந்து நம்ம எங்கே நம்ம போனாலும் நம்மளுக்கு ஒரு மன அமைதி கிடைக்காது. ஜஸ்ட் இந்த university, that is SRM university இருக்கு இல்லையா, அவங்களுக்கு முதல் வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வாழ்க வளமுடன். ஏன் அப்படின்னா அவங்க ஆர்கனைஸ் பண்ணவே தான் நம்ம எம்எஸ்சி யோகா ஃபார் ஹியூமன் எக்ஸலன்ஸ்ன்ற கோர்ஸை படிக்கிறோம். இது வந்து தனி மனித எஜுகேஷன் இல்லை. இங்க வந்திருக்க 380 பேருடைய ஒரு ஒரு எஜுகேஷனும் இந்த அறிவு திருக்கோயில்ல இருந்து நம்மளுடைய வேதாத்திரியத்தை உங்களுக்கு அண்டர் படிக்க போற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லித்தர போறீங்க. இந்த 380 380 கோடியான ஸ்டூடெண்ட்ஸா நம்ம உருவாக்க போறோம். அந்த ஒரு மனசனுடைய அந்த நிறைவோட இன்னைக்கு கிளம்புங்க, சரிங்களா? ஸோ எங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 1500 மேலே ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. எங்கள் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸரே ஒரு 5 பேர் வந்திருக்காங்க இங்கே. ஸோ எல்லா எம்எஸ்சி யோகா போட்டு எங்களுக்கு அண்டர் உள்ள ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்த வேதாத்திரியம் எஜுகேஷனுக்கு எடுத்துட்டு வர கொள்கையோட தான் வந்திருக்கோம். ஸோ பேராசிரியர்கள் வந்து மிக எளிமையாக நம்மளுக்கு இந்த 2 நாட்டில் இந்த big bang theory, evaluation theory, நம்மளுடைய சாப்டர்ஸ்ல இருக்கிற விஷயங்கள் புக்கில் இருந்து படிக்கும் போது தெரியலனாலும் இங்கே பிபிடி வீடியோஸ் ஆகவும் slide explanation with their languages. 5:45க்கு அங்கே டெம்பிள் ஆஃப் கான்சியஸில் போயிட்டு நானும் இவங்க கூட ஒரு லாங்குவேஜ் இதுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் அட்டன் பண்ணேன். Me also attended the first class for other language student. They were explained very well in English, Hindi and Telugu also for those people. So excellent feedback from all the people, ma'am. Thank you. And கற்றது கையளவு, கல்லாதது கடல் அளவு. நம்ம இதோட எஜுகேஷன் நிறுத்தாம வேதாத்திரியத்திலேயே PhD apply பண்ணி இன்னும் மேல்மேலும் வளர என்னோட வாழ்த்துக்கள். வாழ்க வளம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.